அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பண கஷ்டத்தை நீக்கும் சுக்கிர சங்கடகர சதுர்த்தி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று, சேர்த்து வைக்க வேண்டும் என்று தான் அனைவருமே ஆசைப்படுகிறோம். ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதித்தால் போதும், சேர்த்து வைத்தால் போதும் என்று நினைக்கக்கூடாது. நியாயமான வழிமுறைகளை பின்பற்றிய பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். பணத்தை சம்பாதிக்க இயலாத சூழ்நிலையில் பலரும் பல விதங்களில் கஷ்டங்களுக்கு ஆளாகிறார்கள். அந்த பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கு விநாயகர் பெருமானுக்குரிய தை மாத சங்கடகர சதுர்த்தி நாளன்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். தை மாதம் என்றாலேயே அது சிறப்புக்குரிய மாதம் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இந்த தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்று விநாயகருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி என்பது வருகிறது. பொதுவாக சங்கடகர சதுர்த்தி என்பது நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தி திதியாக திகழ்கிறது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி என்பது நம்முடைய பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்க உதவும். அப்படி பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்குவதற்கு விநாயகர் பெருமானை வழிபாடும் செய்யும் முறை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு சங்கடகர சதுர்த்தி நாளான ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி காலையில் நான்கு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் செய்யலாம். ஒருவேளை காலை நேரத்தில் செய்ய இயலாதவர்கள் அதனால் தவறும் பட்சத்தில் அன்று மாலை நான்கு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் அரச மர இலை அல்லது வெற்றிலையில் விநாயகர் பெருமானை மஞ்சளில் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அவருக்கு மிகவும் உகந்த அருகம்புல்லை வைத்து வழிபாடு நடத்துங்கள். விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினம் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை சுண்டலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான மோதகத்தையும் வைக்கலாம். இதோடு ஒரு அச்சு வெல்லத்தையும் ஒரு வாழைப்பழத்தையும் வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு அவருக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்களாக, அதுவும் குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விநாயகர் மந்திரமாக இரண்டு மந்திரங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு மந்திரங்களையும் நூற்றி எட்டு முறை கூறி விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்து முடித்துவிட்டு தேங்காயை உடைத்து அந்த தேங்காய் தண்ணீரை வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு சிறிதளவு அபிஷேகம் செய்ய வேண்டும். மஞ்சள் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த மஞ்சளானது கரைந்து கீழே வரும். அப்படி கரைந்து கீழே வரும் மஞ்சளை எடுத்து நம்முடைய நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு விநாயகர் பெருமானுக்கு வைத்து இருந்த அச்சு வெல்லத்தை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அரச மரம் அல்லது ஆலமரத்தின் அடியில் வைத்து விட வேண்டும். வேறு எதுவும் அதை செய்யக்கூடாது. வெள்ளை மொச்சை மற்றும் மோதகத்தை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக தரலாம். மறுநாள் அதாவது சனிக்கிழமை என்று நாம் எடுத்து வைத்திருந்த அந்த மஞ்சள் பிள்ளையாரில் சிறிதளவு மஞ்சளை எடுத்து அதனுடன் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து பனை வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய மஞ்சளை துளசி செடியிலேயோ அல்லது வேறு ஏதாவது செடியிலேயோ கால்படாத வேறு போட்டுவிட வேண்டும். அந்த சக்தி வாய்ந்த மந்திரமாக ஓம் வக்ரதுண்டாய ஹீம் நமக லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம். ஓம் ஹ்ரீம் கம் சௌபாக்கியாய கணபதியாய வர ஸ்வர்ணமாக மே வசனமாய ஸ்வக. இதனை நீங்கள் கண்டிப்பாக உச்சரியுங்கள். பணம் தட்டுப்பாட்டை நீக்கும் பரிகாரம். பணம் தொடர்பு பிரச்சனைகள் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருப்பவர்கள் முழு மனதோடு வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து வரக்கூடிய சதுர்த்தி திதியில், அதாவது சங்கடகர சதுர்த்தி நாளன்று இந்த மந்திரங்களை கூறி விநாயக பெருமானை வழிபாடு செய்ய பணம் தொடர்பான அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், பணவசியம் உண்டாகும். இந்த தகவலை உங்கள் பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.